ரொம்ப முக்கியமான ஒரு பேரணி அப்படிங்கிறது நடந்தது. நாம் தமிழர் கட்சியினுடைய அந்த பேரணி தான். அதற்கான சில விஷுவல்ஸ் இதோ உங்கள் பார்வைக்காக. பெரும் படையாக, பெரும் திரளாக வந்து இந்த நாம் தமிழர் கட்சியினுடைய மிகப்பெரிய பேரணியை வெற்றி பேரணியாக மாற்றிருக்காங்க. ஆனால் என்ன, இதை டெலிகாஸ்ட் பண்றதுக்கு நம்ம ஊடகங்கள் தயங்குவார்கள். காரணம் இருக்கு. நாம் தமிழர் கட்சி அவ்வளோதான், நாம் தமிழர் கட்சி முடிஞ்சிருச்சு, நாம் தமிழர் கட்சி கூண்டோடு காலி ஆயிருச்சு, நாம் தமிழர் கட்சியினுடைய மிக முக்கியமான நிர்வாகிகள் எல்லாருமே வெளியேறிவிட்டார்கள், நாம் தமிழர் கட்சி வெறும் ஓட்டு இல்லாத கட்சி, மூணு சதவீத ஓட்டுகள் மட்டுமே இருக்கக்கூடிய கட்சி, இப்படி அப்படின்னு சொல்லி ஏகப்பட்ட நெகட்டிவிட்டி நாம் தமிழர் கட்சியை பற்றி நம்ம ஊடகங்கள், ஊடகங்கள் வழியாக அரசியல்வாதிகள், நிறைய ஹைனாக்கள் இவங்க எல்லாருமே பரப்பி பார்த்தாங்க. சீமான் அவர்கள் அவருடைய தனிப்பட்ட வாழ்க்கை அப்படிங்கிறத வச்சு இங்கே கொத்து பரோட்டா போட்ட பல ஊடகங்களுக்கு மத்தியில் இன்னைக்கு நாம் தமிழர் கட்சி பஞ்சமி நில மீட்பு அப்படிங்கிறதும் சாதி வாரியாக கணக்கெடுக்க வேண்டும் என்கிற பற்றியான ஒரு பேரணியை நடத்தி முடித்திருக்கிறார்கள் என்கிற இந்த செய்தி உண்மையிலேயே தமிழ்நாட்டு அரசியல்ல ஒரு பெரும் மாற்றத்திற்கான விதைதான். நாம் தமிழர் கட்சியினுடைய சீமான் அவர்களை ஒண்ணுமே செய்ய முடியலையே அப்படிங்கிற ஆதங்கத்தை பல நபர்களும் இன்னைக்கு அவங்களுடைய மீடியாக்களே பேசி வருகிறார்கள். அப்ப இன்னொரு பத்து வருடம் வெறும் இரண்டே எலெக்ஷன் எல்லாமே மாறப்போகுது. ஏகப்பட்ட பொய்கள் இங்கே உடைக்கப்பட போகின்றன, ஏகப்பட்ட மாற்றங்கள் வரப்போகின்றன, மக்களுக்கான அரசியல் அப்படிங்கிறது மலரப்போகிறது. அப்ப இன்னும் இரண்டு எலெக்ஷனுக்கு நீங்க தாக்கு பிடிப்பீங்களா அப்படிங்கிறது இப்போதே பார்த்துக்கோங்கப்பா. ஏன்னா நிறைய யங்ஸ்டர்ஸ் இப்போ பாருங்களேன், அரசியல் சதுரங்கம் அப்படிங்கிற ஒரு குட்டி சேனல் என்ன ஓட்டம் ஓடுது. இதே மாதிரி பத்து பேர் அரசியல் பேச ஆரம்பிச்சிட்டாங்கன்னா என்ன ஆகுறது யங்ஸ்டர்ஸ் மத்தியில? எல்லாருக்குமே விழிப்பு வந்துடும், எல்லாருமே பெருசா பேச ஆரம்பிச்சிருவாங்க. அதுல ரொம்ப பேசப்பட வேண்டியது இப்போது நடந்த இந்த பேரணி, அதனுடைய வெற்றி அப்படிங்கிறது தான். சரி, இதை ஏன் பேச மறுக்கிறது ஊடகம்? எஜமான்களுடைய உத்தரவு.